மர்மமான முறையில் மருத்துவக் கல்லூரி மாணவி உயிரிழப்பு – விரைவான விசாரணை கூறி மாணவர் அமைப்பினர் மனு. நாமக்கல் மாவட்டம் வகுரம்பட்டி சேர்ந்த கந்தசாமியின் மகள் பவபூரணி, கோவை பி. எஸ். ஜி., மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மயக்கவியல் துறையில் பயின்று வந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு அவர் மர்மமான முறையில் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இறந்ததும் உடனடியாக அவரது பெற்றோருக்கு தகவல் வழங்கப்படாமல் மறுநாள் காலையில் தான் மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்தது. இந்த தாமதமும் மரணத்திற்கான தெளிவான காரணம் சொல்லப்படாததால் மாணவியின் மரணத்தை சுற்றி பல சந்தேகங்கள் எழுந்துள்ளது. மேலும் பவபூரணியின் தந்தைக்கு கல்லூரி நிர்வாகத்தினர் முரணான தகவல்களை வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் இந்திய இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஆகிய அமைப்புகள் இணைந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மரணமடைந்த மரணம் நடந்த வழிக்குரிய உண்மைகளை தெளிவு வெளிக்கொணர உடனடி மற்றும் நியாயமான விசாரணை நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பிரேத பரிசோதனை அறிக்கையை வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். இதில் மாணவர் மற்றும் சமூக அமைப்பு அமைப்புகளின் பலர் கலந்து கொண்டனர். பவபூரணியின் மரணம் தொடர்பாக முழுமையான உண்மை வெளிவர வேண்டும். மேலும் எதிர்காலத்தில் இத்தகைய சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நிச்சயமாக விரைவான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
எம்டி படித்துக் கொண்டிருந்த நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மாணவி வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த உயிரிழப்பு பாத்தீங்கன்னா பெரும் சந்தேகத்தை உருவாக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவி வந்து இரவு இறந்திருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கே வந்து மார்னிங் தான் வந்து தகவல் கொடுக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு, இந்த மரணத்தில் வந்து முறையான நேர்மையான விரைவான விசாரணை ஒண்ணு நடத்தணும் ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு வந்து கேட்டீங்கன்னா இந்த மாணவியினோட பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து வெளிப்படை தன்மையாக வந்து அறிவிக்கணும். மேலும் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க வந்து பட்டியலின பழங்குடியின தலித் மக்கள் வந்து மர-, மருத்துவ மாணவர்கள் மரணம் வந்து தொடர்ச்சியா வந்து நடந்துட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி மதுரையில டெல்லியில சொல்லிட்டு ம-, பட்டியலின மாணவர்களோட ம-, மருத்துவ மாணவர்களோட மரணம் என்பது தொடர்ச்சியா வந்து நடந்துட்டு இருக்குது. இதை தடுத்து, தடுக்கும் வகையில தமிழக அரசு உடனடியாக ஒரு சிறப்பு குழு அமைச்சு மருத்துவ மாணவர்களோட மரணத்தை வந்து தடுக்கணும்னு நாங்க இன்னைக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.